போதும் போதும் பே சோனி, ரொம்ப வெள்ளை கொடுக்காத, வேற பூரா வெள்ளையாக தான் இருக்கும் கோலம், கலரே தெரியாது. ஏவ உனக்கு என்ன தெரியும், நீ வாயை முடிக்கிட்டு சும்மா இரு. வெள்ளை கொடுத்தாதான் கோலம் அழகா இருக்கும். ம் நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம் போ. நீ ஒன்றும் சொல்லாண்டா, நீ உன் ஊத்த வாயே உத வழக்கு. இதுக்குத்தான் நல்லதுக்கே காலம் இல்லங்குது. மார்கழி பிறந்ததும் ஒரு நாலு நாளா விசுக்கு விசுக்குன்னு காலையிலே எந்திரிச்சு பனிக்குள்ள கடந்து கோலம் போட்டுட்டு இடந்தளவை தூத்து தொளிச்சு ரெண்டு வாரம். இப்போ ஏழு மணிக்கு கோலம் பொடி அழுவேன். பொட்டை பிள்ளைகளு வெயில் வந்து ஏழு மணிக்கு அப்புறம் கோலம் போடுமாக்கா எந்த பிள்ளையாவது. ம் முடிஞ்சுது, அவ்வளோதான். இனிமே கொண்டு போய் கலர் மாவு கோலம் மாவுலாம் பத்திரமா உள்ள வச்சிட வேண்டியதுதான். நான் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சேன். எந்திரிச்ச நேரத்துல இருந்து இந்த பாயை தான் முனைஞ்சிட்டு அடக்கேன். எப்ப கொம்மி, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? என்னத்துக்கு கடந்து இப்படி முணுமுணுத்துக்கிட்டே கிடக்கா? மனசுக்குள்ள பேசுறேன்னு எதுவும் சத்தமா பேசிட்டு இருக்கியா என்ன? நான் என்னத்தெல்லாம் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு கேட்கட்டுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாலு நாளா சீக்கிரமா காலையில விடியால அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தூத்து தொளிச்சு சண்டை போடாம கோலம் போட்டுக்கிட்டு இருந்திய. இன்னைக்கு ஏழு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டுக்கிட்டு என்னத்தை சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுவன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்னு தெரியுமா? எத்தனை மணிக்கு எந்திரிச்சா? அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்ச நேரத்துல இருந்து கடந்து இந்த பாயை தான் முனைஞ்சிட்டு அடக்கேன். எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு குறைய போட்டு வச்சேன்னா பிறகு தலையை கட்டிக்கிடலாமா கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தா காசு தருவானான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இலக்காரமா இருக்கு என்னைய பார்த்தா என்ன? எவ்வளவு ஒரு டம்ளர் காப்பி ஆயினும் வேணுமானு போட்டு தந்தியலாளா? உன்னை யாரு காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிருக்குள்ள கடந்து பாய முனைய சொன்னது? நாங்கள் வேலையை நாலு நாள் எந்திரிச்சு பார்த்துட்டு தான் நாலாவது நாள் ஐயோ முடியல தலைலாம் வலிக்குது, இந்த குளிருக்குள்ள வெளியில பனிக்குள்ள கோலம் போட்டு தான் நமக்கு தலை வலிக்குன்னு இப்பெல்லாம் லேட்டா எந்திரிச்சா போதும்னு நாங்கள் இன்னைக்கு லேட்டா எந்திரிச்சு கோலம் போட வந்தோம். நீ என்னன்னா அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு பாய முனைஞ்சிட்டு இருக்க போல. உன்னை யார் இப்படி அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பாய முனைய சொன்னான்னு கேட்டேன். ஏலா வேற சோத்துக்கு என்ன பண்ணியது? காசு வேணும்னு கேட்கல காலேஜுக்கு போகும்போது. ஏம்மா கை செலவுக்கு காசு தான், பாக்கெட்டு மணி தான், அந்த பிள்ளை இதை கொண்டு வருது அதை கொண்டு வருதுன்னு. தோட்டத்துக்கும் இப்போ போக்கே கிடையாது. சரி நாலு ஓலை கிடந்துச்சு, ஒரு நாலஞ்சு பாயை முனைஞ்சுன்னா அதை கொடுத்தா கையில காசை தருவானே வியாபாரிட்ட கொடுத்தா நினச்சிக்கிட்டு நான் மாங்கு மாங்குன்னு கடந்து செஞ்சுட்டு அடக்கேன். எல்லாம் உங்களுக்காண்டி தான். சரி இப்போ என்ன உனக்கு காப்பி தானே வேணும்? இரு நான் போட்டு கொண்டு தாரேன். ஆனா பாலை மட்டும் போய் வாங்கி தந்துரு. போ, நீ ஒன்றும் எனக்கு காப்பிலாம் போட்டு தர மாட்டா. நீங்கள் போய் என் குண்டியை கழுவாண்டா, உங்க குண்டியை கழுவிட்டு காலேஜுக்கு போறதா இருந்தா போங்க. சி கும்மி எப்படி பேசுற அவரு காலங்கத்தாலே. வேற என்ன, பாலை வாங்கி நமக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு தருவாளுன்னு பார்த்தனா இவ்வளோ நம்மளை வேலை வாங்கி அழுவேன். பாலை வாங்கி எனக்கு ஒரு டம்ளர் காப்பியை போட்டு குடிக்க தெரியாதாக்கும். பாவம் அம்மா காலையிலே விடிய காலத்துல நடந்து இந்த பாயை முனைச்சிட்டு அடக்கேன்னு சொல்லியால நம்ம கொஞ்சம் செய்வோன்னு இவ்வளோ ஏதாவது செய்யலுவலா. எம்மா எம்மா உனக்கு என்னலா? எம்மா பக்கத்து தெருவில் கோல மாவு சத்தம் கேட்குது, கலர் மாவு வாங்கிதாவே, கலர் கம்மியாக தான் இருக்கு, சோனி கலர் மாவு வாங்கணும்னு சொன்னா. ஏலா ஒழுங்கு மரியாதையா பேரு, இல்லைன்னா என் வாயில ஏதாவது தப்ப தவிர வந்துவிடும் பாத்துக்க.
அட என்ன இந்த கொம்மி காலங்காத்தால இப்படி டென்ஷனாக இருக்கா? அப்படி நம்ம என்ன தப்பாக கேட்டுட்டோம்? கலர் மாவுலாம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் வாங்கி தந்தானே கேட்டோம். அதுக்கு ஆள் இப்படி டென்ஷனாக இருக்குது? சரி, நமக்கு எதுக்கு வம்பு, எதாக இருந்தாலும் சோனியே வாங்கிக்கிட்டோம் கேட்டு. சே, இவ பாத்ரூமுக்கு போனா வெளியே வரமுடா. இவ சந்தியா கிறுக்கி சீக்கிரம் வெளியே வா, நான் போனோம். இருவு நாய, எதுக்கு குலைச்சிட்டாடாக்கா? நான் பல்லு விளக்கிட்டு இருக்கேன், வாயை குளிச்சுட்டு வருவேன் இரு. சரி, எரிச்சலா வருதம்மா. ஆத்திரத்தை அடக்கினாலும் மூத்திரத்தை அடக்க முடியுமா? முட்டிக்கிட்டு வருது. இந்த நேரத்துல தான் இவ உள்ள இருந்துகிட்டு வர முடியாதுன்னு நம்மள வெறுப்பேத்திக்கிட்டு இருப்பா. இது என்னது கொழுக்கட்டையா? இன்னுமா அந்த கொழுக்கட்டைலாம் முடியாம இருக்கு? நாலு குறைய போட்டுட்டு எந்திக்கலான்னு பார்த்தேன், வேலைக்காவது போல இருக்கு. சரி, இந்த ஓலை கடந்த கடந்துட்டு போட்டு அப்புறமா முனைஞ்சிக்கிடுவோம். நேரம் வேற ஆகுது, வேற இவ்வளோக்கும் பள்ளிக்கூடத்துக்கு ஏதாவது வயிற்றுக்கு ரெடி பண்ணணும். வேற இதுலேயே இருந்து முனைஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா வேற வேலை எதுவும் ஓடாது. ஏ ஓலை வேற பதமாக இருக்கேன்னு இருந்து செஞ்சுக்கிட்டே இருந்துட்டேன் இதுலேயே இருந்து. இனிமே சரி ஓலை வாடினாலும் பரவாயில்ல, அப்புறம் தண்ணி தெளித்து அதுக்கப்புறமா ஓலையை முனைஞ்சிக்கிடுவோம். இப்போ போய் பாலை வாங்கிட்டு ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு தான் வேற வேலை. இன்னுமா அந்த கொழுக்கட்டெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கு? காலேஜுக்கு வேணும்னா எடுத்துட்டு போலாம், நல்லா தான் இருக்கும். ஏது இந்த ஊசி போன கொழுக்கட்டையவா? இதை நான் எடுத்துட்டு போனேன்னா அவ்வளோ பிள்ளைல என்னைய கிண்டல் பண்ணும். ஏது இதுவா ஊசி போன கொழுக்கட்டை? நான் இந்த கொழுக்கட்டை அவ்வளோத்தையும் எவ்வளோ பக்குவமா எடுத்து வெளியே எடுத்து காய வச்சு வெயில் பார்த்து அப்பப்போ வெயில்லையும் ஃபேனு காத்துலையும் வச்சு நல்லா அழகா காத்து போக வச்சு அழகா வச்சு வச்சிருக்கேன் காய வச்சு. இதுவா உனக்கு ஊசி போய் இருக்கு? ஆமா, கார்த்திகை தீபம் முடிஞ்சு இத்தனை நாள் கழிச்சு மீந்த கொழுக்கட்டையை கொண்டுட்டு காலேஜுக்கு போனா வேற அவ்வளவா ஊசி போன கொழுக்கட்டையை எடுத்துட்டு வந்திருக்கியான்னு தான் கிண்டல் பண்ணோம். உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் இதோட அருமை? காஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த கொழுக்கட்டையே நல்லா அழகா இருக்கும். சூடா இருக்கும்போது தான் சாஃப்டா அழகா இருக்கும். காஞ்சி போன அப்புறம் கல்லு கணங்கா இருக்கும். கல்லு கணங்கா இருக்கிறது மொறு மொறுன்னு இருக்கிறது தான் நல்லா இருக்கும். அதுக்கு தான் வெயில்ல காய வைக்கிறது. ஈரப்பதத்திலே இருந்தால் தான் பிசு பிசுன்னு ஒரு மாதிரி ஆயிரம் நூல் விட்டுக்கிட்டு. இது என்ன நூல் விட்டு பையா இருக்கு? இல்லை நூல் விடலை, இருந்தாலும் நாள் ஆயிட்டுல கெட்டு போயிருக்கும்ல. அதெல்லாம் தேங்காய் போட்டது தான் கெட்டு போவோம். அதை கூட வெயில்ல நல்லா காய வச்சுட்டோன்னா ஒன்றும் ஆகாது. அருமையான கொழுக்கட்டை. உங்களுக்கு வேண்டான்னா அங்கனே இருக்கட்டும், நான் அப்பப்போ ரெண்டு கடி எடுத்து கடிச்சுக்கிடுவேன். உங்களுக்கு இதோட அருமை எங்க தெரிய போகுது? நானே தின்னுக்கிடியேன், வச்சுட்டு போகலுங்க. எனக்கு வேண்டாப்பா, நீயே தின்னு. எப்ப சோனி பாத்ரூம் போனா போ. ஆ இந்த வந்துட்டேன்.
கல்லுகளையத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனசுக்கு திருப்தியா இருக்கு. எவனும் களவாண்டு குடிச்சிட்டு போயிருப்பானுவலோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நம்ம கலசம் அன்னைக்கு தப்பிச்சுது. மழை வேற வந்துட்டு நடந்ததுனால மழை தண்ணியும் கொஞ்சம் சேர்ந்துருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நமக்கு கல்லு கிடைச்சத அதுவே சந்தோஷம்.
ஏழே சின்னத்துரை, ஏலே சின்னத்துரை, என்னலே பண்ணிட்டாடாக்கா?
அட அது யாரு? ஆ வாங்கண்ணே.
ஏலே என்ன நடக்குங்க?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே, நம்ம ஐட்டம் தான். என்ன குடிக்கிறீங்களா?
ஏலே சின்னத்துரை, கல்லுகளையும் இறக்கி குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன் எங்களுக்கு தெரியாம. எத்தனை நாளாலே நடக்குது இது?
அதெல்லாம் அப்பப்ப தோணும் போது இறக்கி குடிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். யாருக்கும் தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் பொண்டாட்டிக்கு பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்க, மறுபடியும் கிடந்து என் பொண்டாட்டி ஆடு ஆடுன்னு ஆடுவா. அதனால அவளுக்கு தெரியாம இருக்கணும்னு ஒரு முறைய ஒரு மரத்துல தெரியாம யாருக்கும் தெரியாம கல்ல இறக்கி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு உங்க கண்ணுல பட்டுட்டேன்.
ஏலே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லாலே, தண்டபாணி இல்லாம எனக்கு கூட ஆள் இல்ல தெரியுமா எனக்கு சரக்கடிக்க.
ஆமாண்ணே, அந்த அண்ணன் இல்லாதது எனக்கும் ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் கிடங்க நாங்க ரெண்டு அவ்வளோ இதா கிடப்போம். என்ன பண்ண, இப்ப அவரு தான் வீடு வீடு கொடுத்து குழந்தை குட்டின்னு இல்லாம கிடக்காரு. அவிய அக்கா வீட்டுல கிடக்காரு போல இருக்கு. அங்க உடம்பு முடியல, அப்பப்ப போனா பாப்பேன்.
ஆமால, அவனும் பேசாட்டிக்கு நான் அக்கா வாங்கி கொடுக்க தோட்டத்துக்கு வந்துட்டான்னு ஐயா, நமக்கு பழைய எப்படி ஒரு கூட்டணி கிடைச்சிரும். அவன் வராண்டாங்கானே.
அவிய குடுக்கல நானே, அவியெல்லாம் கொடுக்காம இவிய எப்படி கேட்டு வர முடியும்?
என்னமோ போ. சரி நீ அந்த கல்லை எடு, நம்ம குடிப்போம்.
ஆ இந்தா ஊத்தி தாரேனே.
அப்பா உன் பொண்டாட்டி குடிச்சா திட்டுவாண்டாயாப்பா சொல்லுவா. நீ என்னதான் இப்போ தைரியமா கல் இறக்கலாம் குடிக்க ஆரம்பிச்சிருக்க?
என் பொண்டாட்டி திட்டுறதுனாலதான் நான் கல்ல இறக்கி குடிக்க ஆரம்பிச்சேன். அவ சும்மா இருந்தான்னா நான் கல்ல இறக்கி குடிக்க போறது இல்ல. காய்ச்சி மூச்சின்னு எதுக்கு எடுத்தாலும் கத்திட்டு கிடந்தா வேற நம்ம கல்ல இறக்கி தான் குடிக்கணும். என்ன சொல்றீங்கன்னே, சரிதானே?
ஆமாப்பா, இந்த வீட்டுல இருக்க பொம்பளை ஆளுகளே இப்படிதான். நம்மள நிம்மதியா சரக்கு அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு ஒரு பொட்டி பாம்பு போல ஒரு பக்கம் அதை படுத்து கிடப்பான்னு விட்டாலும்னா அது பாட்டுக்கு குடிச்சிட்டு நம்ம மட்டையாக போறோம். இவங்கள குடிக்காத வாங்காதன்னு சத்தம் முடியாதனாலதான் நமக்கு குடிக்கணும்னே தோணுது பாத்தியா?
ஆமாண்ணே, அப்படி சொல்லுங்க. என் பொண்டாட்டி கடந்து ஒரே காட்டு கத்து கத்தியான்னு சொல்லிட்டு தான் அவளுக்கு தெரியாம இப்ப கல்ல இறக்கி குடிச்சிட்டு இருக்கேன். அவ தோட்டத்துக்கு காலையிலே வரமாண்டா. அதான் ஒரு விளக்கு குடிச்சாதான் வேலை நடக்கும் எனக்கு. அதான் குடிக்க போறேன்.
அப்படியா? அப்ப காலையில காலையில இந்த வேலை தான் நடக்கும் உனக்கு?
ஆமாண்ணே, கொஞ்சம் மழை வேற வந்துச்சு பத்தியில, மழை தண்ணியும் சேர்ந்துருக்கோம். சும்மா குடிங்க, நல்லா தான் இருக்கும்.
ஆ சரியா, நான் சரி எதர்ச்சியா தான் வந்தேன் உன்கிட்ட மம்பட்டி வாங்கிட்டு போலான்னு. நான் மம்பட்டி எங்க சாப்புக்குள்ளதான் போட்டு வச்சிருந்தேன், காணோம். எங்க கிடக்குன்னு தெரியல, எங்கேயாவது மாத்திக்கிட்டு போட்டு வச்சிருக்கானா என்னன்னு தெரியல. சரி உன்கிட்ட பாத்தி கொஞ்சம் அணைக்கணும், அதான் உன்கிட்ட மம்பட்டி வாங்கிட்டு போலாமான்னு பார்த்தேன். எப்படி நீ ரெண்டு மூணு போட்டு வச்சிருப்பல்ல உன் தோட்டத்துல?
ஆமாண்ணே, கிடக்குது, நாலஞ்சு கிடக்கு. நான் எடுத்து தாரேன். நான் வைக்க போற முட்டுக்குள்ள தான் எங்க மறைச்சு போட்டு வச்சிருக்கேன். இந்த எடுத்து தரேனே.
சரி, வேற யாரும் பங்குக்கு வரதுக்குள்ள சீக்கிரம் கண்ணு குடிச்சிட்டு வேலையை பார்ப்போம். நீ ஊத்து குடிப்பா.
ஆ சரிண்ணே, பட்டைக்கு தான் ஓலை வெட்டிட்டு வந்தேன்.
சாந்தியக்கா, என்னது எங்க கொண்டு போறீங்க? ஒண்ணும் இல்லடா, கொழுக்கட்டை தான். பாப்போம், இன்னுமா உங்க வீட்டுல முடியல? ஆமா, அவ்வளோ அக்கம் பக்கம்னு எல்லாரும் கொழுக்கட்டை கொண்டு வந்ததான், அதை தின்னுட்டு வேற திங்க முடியல. வீட்டில் செஞ்சது அந்த ஆளை கடந்து போச்சு. கொடுக்க வேண்டியது எல்லாம் அக்கம் பக்கம் நானும் கொடுத்துட்டு மிச்சம் மீதி கடந்ததை அந்த ஆளை போட்டு வச்சுட்டேன். அதான் கொஞ்சம் வெயில் வந்ததை வெயிலில் கொண்டு வச்சு காய வைக்கலான்னு எடுத்துட்டு வாரேன். அட, இதை இப்படி வச்சா ஊசி போகுமே. இது கலத்திட்டு வைங்க ஓலைய, அப்பதான் காத்தாட நல்லா மொறு மொறுன்னு நல்லா காயும். ஈரம் இருந்துச்சுன்னா வேற நூலு நூத்து போவோம். இல்ல இல்ல, நான் தேங்காய் போடல. தேங்காய் போட்டால் தானே அப்படி ஆகும். இப்படியே காய வைப்போம். வேற தூசு கீசு காத்து கித்து அடிச்சு மண்ணு கிண்ணுலாம் பட்டுச்சுன்னா அப்புறம் திங்க மனம் வராது. ஆமா, அதுவும் சரிதான். நான் ஒன்று எடுத்துக்கிட்டுமாக்க? எடுத்துக்க, எடுத்து தின்னு. அட, நாங்களும் எங்க வீட்டுல இப்படிதான் செஞ்சோம். நீங்களும் இப்படிதான் செஞ்சீங்களா? நான் எங்க வீட்டுல ட்ரிபிள் கொழுக்கட்டை செஞ்சேன் தெரியுமா?
ட்ரிபிள் கொழுக்கட்டையா? அது என்னடா ட்ரிபிள் கொழுக்கட்டை? அதான் நீங்க சீனிலையும் கருப்பட்டிலையும் செஞ்சிருக்கீல்ல, இதே மாதிரி நான் சீனி கருப்பட்டி வெல்லம் இந்த மூணையும் ஒரே இலையில வச்சு மூணு டிசைன்ல செஞ்சிருந்துருமா. அப்படியா? அதை நீ கண்ணில் கூட காட்டலையே. வீடு வீடா வாங்கி தின்னுட்டு கடைசியில நீ ஒருத்தருக்கும் கொடுக்கல என்ன? ஐயா சாந்தி அக்கா, நீங்க அப்படி நினைக்காதீங்க. எங்க வீட்டுல கொஞ்சமா தான் போட்டு எங்க மாமியார் செஞ்சுச்சு பார்த்துக்கிடுங்க. அது சரியான கஞ்ச பிசினாரி. அக்கம் பக்கம் யாருக்காவது கொடுப்போம்னா வேண்டாம் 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 வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். வேற நான் என்ன பண்றது சொல்லுங்க. நான் அதனால யாருக்கும் கொடுக்க முடியல. அது கொஞ்சோட மாவு தான் போட்டு செஞ்சுச்சா, அதுலதான் நான் பிரிச்சு மூணு கலர்ல செஞ்சேன் ஆசைக்கு. எப்படி புழுகிறா பாரு இந்த புழுகுனி. அவன் மாமியார் கூட கொஞ்சோட வெளியே காட்டும், இவ ஒன்னத்தையும் வெளியே காட்டாண்டா. வெளியே காட்டணும்னா யாருக்கும் கொடுக்க வேண்டியிருக்குமா என்னமோன்னு வீட்டுக்குள்ளேயே வச்சு தின்றுப்பா. நாட்டையை போட்டு வர வேண்டியதான் அந்த ரெண்டு கொழுக்கட்டையும். ம் ஆமா ஆமா, அந்த மாமியார் வழியே இப்படிதானே. ஆ அப்படி சொல்லுங்க. நான் என்னக்கா பண்றது, எனக்கும் அக்கம் பக்கம் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைதான். எங்க மாமியார் விட மாட்டுங்க. ம் இல்லைன்னா இவ கொடுத்து கிழிச்சிருவா எல்லாருக்கும். சரி உமா, எனக்கு வேலை கிடக்குன்னா வாரேன். இப்போதான் கொஞ்சம் வெயில் அடிக்கி கொஞ்சம் துணியெல்லாம் கிடக்கு. இந்த வெயிலுக்குள்ளே துவைச்சி காய போட்டாதான் துணியெல்லாம் காயும். ஏக்கா நான் வேணா இல்லை காவலுக்கு இருக்கட்டுமா? காக்கா கிக்கா எதுவும் தூக்கிட்டு போயிடாம பார்த்துக்கிட்டீங்க. இல்லை இல்லை வேண்டாம் உமா, காக்கா கூட தூக்குனாலும் ஒன்று ரெண்டு தான் தூக்க முடியாம தூக்கி இழுத்து நாங்கள் கொண்டு போடோம். ஆனா நீ அப்படியா? எக்கா சும்மா கிண்டல் பண்ணாதீங்க. நானும் ஒன்றும் எடுக்க மாட்டேன். நான்லாம் கேட்டு தான் எடுப்பேன். இந்த பாருங்க, ரெண்டு வேணான்னு கேட்டு எப்படி எடுத்திருக்கேன், அவ்வளோதான். சரி நீ இடத்த காலி பண்ணு. நீ போனேன்னா நான் துணியை துவைக்க போவேன். நீ இல்லே இருந்தா எனக்கு பயமா இருக்கம்மா. அட போறேம்மா. இவளை நம்பி வெளியே வைக்க முடியுமாக்கும்? பெசட்டிக்கு ஓட்டு மேலே தூக்கி வச்சிருவோம். காக்கா தூக்குனா கூட தூக்கிட்டு போட்டான், இவ தூக்கிட்டு போகக்கூடாது. அதுக்காண்டியே மேலா தூக்கி வச்சிடணும்.